ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். உயர்வர உயர் நலம் உடையவன் எவனவன், மயர்வர மதிநலம் அருளினன் எவனவன், அயர்வரும் அமரர்கள் அதிபதி எவனவன், துயரறு சுடரடி தொழுதெழு என் மனனே.
உயர்வர உயர்நலம் உடையவன் எவனவன், மயர்வர மதிநலம் அருளினன் எவனவன், அயர்வரும் அமரர்கள் அதிபதி எவனவன், துயரறு சுடரடி தொழுதெழு என் மனனே. உயர்வர உயர்நலம் உடையவன் எவனவன், மயர்வர மதிநலம் அருளினன் எவனவன், அயர்வரும் அமரர்கள் அதிபதி எவனவன், துயரறு சுடரடி தொழுதெழு என் மனனே. உயர்வர உயர்நலம் உடையவன் எவனவன், மயர்வர மதிநலம் அருளினன் எவனவன், அயர்வரும் அமரர்கள் அதிபதி எவனவன், துயரறு சுடரடி தொழுதெழு என் மனனே.
மனநக மலமர மலர்மிசை எழுதரும் மனனுணர் வளவிலன் பொறியுணர்வு அவையிலன் இனனுணர் முழுநலம் எதிர் நிகழ் கழிவினும் இனநிலன் எனனுயிர் மிகுநரை இலனே.
மனநக மலமர மலர்மிசை எழுதரும் மனனுணர் வளவிலன் பொறியுணர் அவையிலன் இனனுணர் முழு நலம் எதிர்நிகழ் கழிவினும் இனநிலன் எனனுயிர் மிகுநரை இலனே. மனநக மலமர மலர்மிசை எழுதரும் மனனுணர் வளவிலன் பொறியுணர் அவையிலன் இனனுணர் முழு நலம் எதிர்நிகழ் கழிவினும் இனநிலன் எனனுயிர் மிகுநரை இலனே. மனநக மலமர மலர்மிசை எழுதரும் மனனுணர் வளவிலன் பொறியுணர் அவையிலன் இனனுணர் முழு நலம் எதிர்நிகழ் கழிவினும் இனநிலன் எனனுயிர் மிகுநரை இலனே.
இலனது உடையனிது என நினைவு அரியவன் நிலனிடை விசும்பிடை உருவினன் அருவினன் புலனொடு புலநலன் ஒழிவிலன் பரந்த அந்நலனுடை ஒருவனை நணுகினம் நாமே.
இலனது உடையனிது என நினைவு அரியவன் நிலனிடை விசும்பிடை உருவினன் அருவினன் புலனொடு புலனலன் ஒழிவிலன் பரந்த அந்நலனுடை ஒருவனை நணுகினம் நாமே. இலனது உடையனிது என நினைவு அரியவன் நிலனிடை விசும்பிடை உருவினன் அருவினன் புலனொடு புலனலன் ஒழிவிலன் பரந்த அந்நலனுடை ஒருவனை நணுகினம் நாமே. இலனது உடையனிது என நினைவு அரியவன் நிலனிடை விசும்பிடை உருவினன் அருவினன் புலனொடு புலனலன் ஒழிவிலன் பரந்த அந்நலனுடை ஒருவனை நணுகினம் நாமே.
நாம் அவன் இவன் உவன் அவள் இவள் உவளவள் தாம் அவர் இவருவர் அது இது உதுவெது வீமவை இவையுவை இவை நலம் தீங்கவை ஆமவை ஆயவை ஆய் நின்ன அவரே.
நாம் அவன் இவனுவன் அவள் இவள் உவயவள் தாமவர் இவருவர் அது எது உது எது வீமவை இவை உவை அவை நலம் தீங்கவை ஆமவை ஆயவை ஆய் நின்ன அவரே. நாம் அவன் இவன் உவன் அவள் இவள் உவயவள் தாமவர் இவர் உவர் அது இது உது எது வீமவை இவை உவை அவை நலம் தீங்கவை ஆமவை ஆயவை ஆய் நின்ன அவரே. நாம் அவன் இவன் உவன் அவள் இவள் உவளவள் தாமவர் இவர் உவர் அது இது உதியது வீமவை இவை உவை அவை நலம் தீங்கவை ஆம் அவை ஆயவை ஆய் நின்னவரே.
அவரவர் தம தமது அறிவறி வகை வகை அவரவர் இறையவர் என அடி அடைவர்கள் அவரவர் இறையவர் குறைவிலர் இறையவர் அவரவர் விதி வழி அடைய நின்னனரே.
அவரவர் தம தமது அறிவறி வகை வகை அவரவர் இறையவர் என அடி அடைவர்கள். அவரவர் இறையவர் குறைவிலர் இறையவர் அவரவர் விதி வழி அடைய நின்றனரே. அவரவர் தம தமது அறிவறி வகை வகை அவரவர் இறையவர் என அடி அடைவர்கள். அவரவர் இறையவர் குறைவிலர் இறையவர் அவரவர் விதி வழி அடைய நின்றனரே. அவரவர் தம தமது அறிவறி வகை வகை அவரவர் இறையவர் என அடி அடைவர்கள். அவரவர் இறையவர் குறைவிலர் இறையவர் அவரவர் விதி வழி அடைய நின்றனரே.
நின்னனர் இருந்தனர் கிடந்தனர் திரிந்தனர் நின்னிலர் இருந்திலர் கிடந்திலர் திரிந்திலர் என்னுமோர் இயல்பினர் என நினைவு அரியவர் என்னுமோர் இயல்பொடு நின்ன வெந்திடரே.
நின்றனர் இருந்தனர் கிடந்தனர் திரிந்தனர் நின்றிலர் இருந்திலர் கிடந்திலர் திரிந்திலர் என்று மோர் இயல்பினர் என நினைவு அரியவர் என்று மோர் இயல்போடு நின்ற எம் திடரே. நின்றனர் இருந்தனர் கிடந்தனர் திரிந்தனர் நின்றிலர் இருந்திலர் கிடந்திலர் திரிந்திலர் என்று மோர் இயல்பினர் என நினைவு அரியவர் என்று மோர் இயல்பொடு நின்ற வெண்திடரே. நின்றனர் இருந்தனர் கிடந்தனர் திரிந்தனர் நின்றிலர் இருந்திலர் கிடந்திலர் திரிந்திலர் என்று மோர் இயல்பினர் என நினைவு அரியவர் என்று மோர் இயல்பொடு நின்ற வெண்திடரே. அடியம்மா.
திடவிசும்பெரிவழி நீர் நிலம் இவை மிசை படற்பொருள் முழுவதுமாய் அவை அவை தோறும் உடல் மிசை உயிரென கரந்தெங்கும் பரந்துளன் சுடர்மிகு சுருதியுள் இவையுண்ட சுரனே.
திடவிசும்பு எரிவளி நீர் நிலம் இவை மிசை படர்பொருள் முழுவதுமாய் அவை அவை தொறும் உடல் மிசை உயிரென கரந்தெங்கும் பரந்துளன் சுடர்மிகு சுருதியுள் இவை உண்ட சுரனே. திடவிசும்பு எரிவளி நீர் நிலம் இவை மிசை படர்பொருள் முழுவதுமாய் அவை அவை தொறும் உடல் மிசை உயிரென கரந்தெங்கும் பரந்துளன் சுடர்மிகு சுருதியுள் இவை உண்ட சுரனே. திடவிசும்பு எரிவளி நீர் நிலம் இவை மிசை படர்பொருள் முழுவதுமாய் அவை அவை தொறும் உடல் மிசை உயிரென கரந்தெங்கும் பரந்துளன் சுடர்மிகு சுருதியுள் இவை உண்ட சுரனே.
சுரர் அறிவரு நிலை விண்முதல் முழுவதும் வரன் முதலாயவை முழுதுண்ட பரபரன் புறமொரு மூன்றெரித்து அமரர்க்கும் அறிவியந்து அரணயனென உலகு அழித்து அமைத்துளனே.
சுரரறிவரு நிலை விண்முதல் முழுவதும் வரன் முதலாயவை முழுதுண்ட பரபரன் புறமொரு மூன்றெரித்து அமரர்க்கும் அறிவியந்து அரணயன் என உலகழித்து அமைத்துளனே. சுரரறிவரு நிலை விண்முதல் முழுவதும் வரன் முதலாயவை முழுதுண்ட பரபரன் புறமொரு மூன்றெரித்து அமரர்க்கும் அறிவியந்து அரணயன் என உலகழித்து அமைத்துளனே. சுரரறிவரு நிலை விண்முதல் முழுவதும் வரன் முதலாயவை முழுதுண்ட பரபரன் புறமொரு மூன்றெரித்து அமரர்க்கும் அறிவியந்து அரணயன் என உலகழித்து அமைத்துளனே.
உளனெனில் உளன் அவன் உருவம் இவ்வுருவுகள் உளனலனெனில் அவன் அருவம் இவ்வருவுகள் உளனென இலனென இவை குணம் உடைமையில் உளனிரு தகைமையொடு ஒழிவிலன் பரந்தே.
உளனெனில் உளன் அவன் உருவம் இவ்வுருவுகள் உளன் அலன் எனில் அவன் அருவம் இவ்வருவுகள் உளன் என இலன் என இவை குணம் உடைமையில் உளன் இரு தகைமையோடு ஒழிவிலன் பரந்தே.
உளனெனில் உளன் அவன் உருவம் இவ்வுருவுகள் உளன் அலன் எனில் அவன் அருவம் இவ்வருவுகள் உளன் என இலன் என இவை குணம் உடைமையில் உளனிரு தகைமையோடு ஒழிவிலன் பரந்தே. உளனெனில் உளன் அவன் உருவம் இவ்வுருவுகள் உளன் அலன் எனில் அவன் அருவம் இவ்வருவுகள் உளன் என இலன் என இவை குணம் உடைமையில் உளனிரு தகைமையோடு ஒழிவிலன் பரந்தே.
பரந்த தன் பறவையுள் நீர்தொறும் பரந்துளன் பரந்த அண்டம் இதன நிலவிசும்பு ஒளிவர கரந்த சில் இடந்தொறும் இடம் திகழ் பொருள் தோறும் கரந்தெங்கும் பரந்துளன் இவையுண்ட கரனே.
பரந்த தன் பறவையுள் நீர் தோறும் பரந்துளன் பரந்த அண்டம் இதன நில விசும்பு ஒழியற கரந்த சில் இடம் தோறும் இடம் திகழ் பொருள் தோறும் கரந்து எங்கும் பரந்துளன் இவை உண்ட கரணே. பரந்த தன் பறவையுள் நீர்தொறும் பரந்துளன் பரந்த அண்டம் இது என நில விசும்பு ஒழிவர கரந்த சில் இடம்தோறும் இடம் திகழ் பொருள்தோறும் கரந்து எங்கும் பரந்துளன் இவை உண்ட கரனே. பரந்த தன் பறவையுள் நீர்தோறும் பரந்துளன் பரந்த அண்டம் இது என நில விசும்பு ஒழிவர கரந்த சில் இடம்தோறும் இடம் திகழ் பொருள்தோறும் கரந்து எங்கும் பரந்துளன் இவை உண்ட கரனே.
கரவிசும்பு எரிவழி நீர் நிலம் இவை மிசை வரணவில் திரள் வழி அழிபொறையாய் நின்ன பரநடி மேல் குருகூர் சடகோபன் சொல் நிற நிறையாயிரத்து இவை பத்தும் வீடே.
கரவிசும்பு எரிவழி நீர் நிலம் இவை மிசை வரணவில் திரள்வழி அழிபொறையாய் நின்ன பரநடி மேல் குருகூர் சடகோபன் சொல் நிற நிறை ஆயிரத்து இவை பத்தும் வீடே. கரவிசும்பு எரிவழி நீர் நிலம் இவை மிசை வரணவில் திரள்வழி அழிபொறையாய் நின்ன பரநடி மேல் குருகூர் சடகோபன் சொல் நிற நிறை ஆயிரத்து இவை பத்தும் வீடே. கரவிசும்பு எரிவழி நீர் நிலம் இவை மிசை வரணவில் திரள்வலி அழிபொறையாய் நின்ன பரநடி மேல் குருகூர் சடகோபன் சொல் நிற நிறை ஆயிரத்து இவை பத்தும் வீடே.
உயிர் மனநக இலன் நாம் அவரவர் நின்றனர் திடவிசும் சுரரி உளன் பரந்த கரவீடு.
உயிர் மனநகை இலன் நாம் அவரவர் நின்றனர் திடவிசும் சுரரரி உளன் பரந்த கரவீடு. உயிர் மனநகை இலன் நாம் அவரவர் நின்றனர் திடவிசும் சுரரரி உளன் பரந்த கரவீடு. உயிர் மனநகை இலன் நாம் அவரவர் நின்றனர் திடவிசும் சுரரரி உளன் பரந்த கரவீடு.
உயர் உயர் மனநக இலன்.
அடியேன். ம்.
அடியேன் அடியேன் கடைசி பாசுரம் வந்து கர விசும்பு.
உயர்.